ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குமரி மாவட்டத்தில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அணைக்கட்டு, அதாவது மாம்பழத்துறை அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டு பக்கத்தில் தான் ஒரு ரெண்டரை ஏக்கர் குறைந்த விலையில் நம்ம ஒரு தோட்டத்தை, அதாவது தோட்டம்னா தேக்கு தோட்டம், தேக்கு தோட்டம் தான் நிற்கிது நமக்கு. அங்கே அவ்வளோ தேக்கு தான் மேக்ஸிமம் நிற்கிது. இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு தேக்கு தோட்டத்தை நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அந்த சேனல் மூலமாக நம்ம உங்களுக்கு காணிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வில்லுக்குறி பாலம், வில்லுக்குறி பாலம் தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டேம்லேருந்து தான் வருது. இந்த டேமோட மதில் சுவர் தான் நமக்கு தெரியுது. அதில் இருந்து நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு, அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேப் உண்டு நமக்கு. அந்த மனையை அந்த டேமை ஒட்டி வராது. அதிலேருந்து நமக்கு ஒரு பாதை வருது நம்ம ட மனைக்குள்ளால். அது போக நமக்கு டெம்போ வந்து நம்ம மனைக்குள்ளால் வர வர அளவில் அழகாக பாதையெல்லாம் போட்டு தான் இந்த மனையை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டரை ஏக்கர் மொத்த நிலப்பரப்பு பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் ரெண்டரை ஏக்கர் இருக்குது. ரெண்டரை ஏக்கரில் பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா தேக்கு மரங்கள் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. தேக்கு மரம் பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நாற்பது இன்ச்சு வண்ண மரங்கள்லாம் நிற்கிது. நாற்பது இன்ச்சு நாற்பத்தஞ்சு இன்ச்சு வேணாலும் ரொம்ப பெரிய மரங்கள் தான். அந்த மரங்கள் மட்டுமே எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் மரங்கள் நிற்கிது. அவ்வளோவுக்கு மரங்கள் நிற்கிது. இந்த இடம் நமக்கு பார்த்திங்கன்னா மிக மிக குறைந்த விலையில், அந்த தெரிகிற காமன்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மதில் சுவர்கள் தான், டேமோட சுவர்கள். இந்த மனைக்கு சுற்றிலும் பார்த்திங்கன்னா அருமையாக பென்சிங் பண்ணியிருக்காங்க. பென்சிங்லாம் பண்ணி பவுண்ட்ரியெல்லாம் அழகாக ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனால் எந்த குழப்பமும் இல்லாத ஒரு மனை. அதனால் ஒருவேளை டேம் பக்கத்தில் இருக்கிறனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்படி ஏதாவது குழப்பங்கள் இருக்குமோ அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. தனி பட்டா மனை. நீங்கள் எல்லாமே லீகல் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் மனையை வாங்கினா போதும். மிக மிக குறைந்த விலையில் இந்த மனை நமக்கு இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வாங்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா இங்கே என்ன அமைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பண்ணை இருக்குது, மாட்டுப்பண்ணை. மாட்டுப்பண்ணை வச்சுருக்காங்க. உங்களுக்கு பண்ணை அமைக்கலாம், ஒரு ரிசோர்ட்டு கட்டலாம். அதாவது ரிசோர்ட்டுன்னு சொல்லும்போது இந்த டேமுக்கு வந்து டூரிஸ்ட்டுகள் அதிகமாக வர்ற ஏரியா. அதனால் உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து நமக்கு ஓரளவுக்கு ரொம்ப குத்தர மலை மாதிரி உள்ள ஏற்றங்கள் கிடையாது. ஒரு நிரப்பான சம நிரப்பான ஏரியா நிறைய இருக்குது. இதில் நீர் ஊற்று அதிகமாக இருக்குது. இந்த மனைக்குள்ளாலனாக்கி நமக்கு வந்து ஒரு சைடில் பார்த்திங்கன்னா நீர் ஊற்று எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும்பாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு செழிப்பான, அதாவது நல்ல ஒரு சோலை வனமான அருமையான இடம் தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு பார்க்குறோம். மரங்கள் பார்க்குறோம். இந்த சைஸில் உள்ள மரங்களே நிறைய மரங்கள் நிற்கிது, தேக்கு மரங்கள். நமக்கு தேக்கு மரங்கள் நமக்கு ஃபாரஸ்ட்டில் நம்ம அனுமதியோடு அதை நம்ம வந்து தேவைக்கு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கிறதுனால உங்களுக்கு இங்கே ஒரு ரிசோர்ட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்ல அருமையான இடங்க. ஒரு சென்டின் விலை பார்த்திங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது வந்து வெறும் இருபதாயிரம் தான் கேட்குறாங்க. அதாவது வில்லுக்குறியிலேருந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு ஒரு மூன்று மூன்றரை கிலோமீட்டர் அல்லங்க ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற, நாலு கிலோமீட்டர் இருக்கிறது வாய்ப்பு இல்லைங்க. கூடி போனால் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். நான் அன்றைக்கி பைக்கில் மீட்டர் செக் பண்ணி பார்த்தேன். அப்படி இருக்கக்கூடிய இந்த தூரத்தில் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய, அதாவது ஹைவேலேருந்து நான் சொல்கிற தூரங்க, ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த நமக்கு தோட்டம் இருக்குது. நம்ம பார்க்குறோம் இந்த அணையோட ஏரியா பார்க்குறோம் பார்க்குறோம் இந்த இவ்வளோ இருந்து எவ் இதில் இருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் இருக்குங்கிறத நம்ம அந்த வீடியோஸ் மூலம் நமக்கு தெரிஞ்சுக்கிடலாம். விலை குறைச்சி பேசலாம். அதாவது இருபதாயிரம் சொல்கிறாங்க ஒரு சென்டிற்கு, நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி பேசலாம். உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த இடம் வேணும்னா உடனே கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you.